கிறிஸ்துமஸ் பண்டிகை கிறிஸ்தவர்களால் கிறிஸ்துவின் பிறப்பை ஆண்டுதோறும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்த இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் பண்டிகையை கொண்டாட சிறப்பு ஏற்பாடுகள் வீடுகளிலும் சபைகளிலும் செய்யப்படும். இதில் முக்கியமான ஒன்றாக கருதப்படுவது கிறிஸ்துமஸ் மரம். இந்த கிறிஸ்துமஸ் மரத்தை பற்றி அநேக கதைகள் உண்டு. எப்படி இந்த கிறிஸ்துமஸ் மரம் வைக்கும் பழக்கம் தோன்றியது? யார் இந்த போனிபோஸ் என்பவர்? அவர் செய்த காரியம் என்ன? அதன் விளைவு என்ன என்பது பற்றியும் இந்த கிறிஸ்துமஸ் மரத்தின் வரலாறு பற்றியும் இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். வீடியோவை கடைசி வர பாருங்க. நம் bible wisdom tamil சேனலை முதன் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கிறிஸ்துமஸ் மரத்தின் பிறப்பிடம் எனும் சிறப்பு பெருமையை ஜெர்மனி நாடு பெறுகின்றது. கிறிஸ்துமஸ் ட்ரீ என்றவுடன் அனைவரும் முதலில் சொல்லும் கதை போனிபோஸ் பாதிரியார் ஓக் மரத்தை வெட்டி வீழ்த்திய கதைதான். கிபி 10ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஜெர்மன் நாட்டை சேர்ந்த போனிபோஸ் என்கிற பாதிரியார் ஒருவர் ஒரு ஜெபக்கூட்டத்திற்கு சென்றுவிட்டு திரும்பிய போது ஒரு குறிப்பிட்ட இனத்தை சேர்ந்த மக்கள் ஓக் மரத்தை வழிபட்டு கொண்டிருப்பதை கண்டார். இயேசுவை நம்பிய போதும் மக்கள் இப்படி ஓக் மரத்தை வழிபடுவதை கண்டு கோபம் கொண்ட பாதிரியார், ஏம்பா இப்படி இயேசுவை விட்டுட்டு மரத்தை கும்பிடுறீங்களேப்பா என்று கோபத்துடன் அதை வேரோடு பிடுங்கி எறிந்து விட்டார். அப்படி வேரோடு பிடுங்கி எறிந்த போதிலும் சில நாட்களிலேயே அதே இடத்தில் ஓக் மரக்கன்று முளைக்க துவங்கிவிட்டது. சரி, இதை வச்சு இவங்களுக்கு வேற மாதிரி நம்ம போதிக்கலாம் என்று முடிவு செய்து அந்த மரம் மறுபடியும் முளைத்த செயலை இயேசுவின் உயிர்த்தெழுதலோடு தொடர்பு படுத்தி தன்னுடைய கிறிஸ்தவ போதனையை மும்முரப்படுத்தினார் இந்த பாதிரியார். ஆனாலும் அந்த மரம் அப்போதெல்லாம் அலங்கார பொருளாகவோ கிறிஸ்துவின் பிறப்பு கொண்டாட்டங்களிலோ பயன்படுத்தப்படவில்லை. காலங்கள் சென்ற பின்பு ஜெர்மானியர்கள் தான் கிறிஸ்துமஸ் மரம் என்று சொல்லி தங்கள் வீட்டுக்குள் இதை வைத்தனர். 12ஆம் நூற்றாண்டுகளில் கிறிஸ்துமஸ் மரங்கள் தலைகீழாக கட்டி தொங்கவிடப்பட்டு விழாக்களில் பயன்படுத்தப்பட்டது. இதன் பிறகே கிறிஸ்து பிறந்த நாளின் போது இந்த கிறிஸ்துமஸ் மரம் இடம்பெற துவங்கியது. அங்கிருந்து உலக நாடுகள் முழுவதும் இந்த கிறிஸ்துமஸ் மர கலாச்சாரம் பரவியதாக கூறப்படுகின்றது. சுமார் கிபி 1500ஆம் ஆண்டு மார்ட்டின் லூத் ஒரு கிறிஸ்துமஸ் கால பனி நாளில் பனி படர்ந்த சாலை வழியாக நடந்து செல்கையில் சிறு சிறு ஃபிர் வகை பச்சை மரங்களின் மீது படர்ந்திருந்த பனி வெளிச்சத்தில் பிரமிக்க வைக்கும் அழகுடன் தக தகவென ஒளிர்ந்து மின்னியதை கண்டார். இதன் அழகால் கவரப்பட்ட மார்ட்டின் லூத்தர் உடனே அந்த ஃபிர் மரத்தை எடுத்து கிறிஸ்துமஸ் நாளில் மரத்தின் நுனியை வெட்டி மெழுகுவர்த்தி ஏற்றி அலங்கரித்து அதை கிறிஸ்து பிறப்பு விழாவில் பயன்படுத்தினார். கிறிஸ்துமஸ் மரம் அலங்காரங்களுடன் கிறிஸ்துமஸ் விழாக்களில் நுழைந்தது இந்த சமயத்தில்தான். 1521ஆம் ஆண்டு பிரான்ஸ் இளவரசி ஹெலனா தனது திருமணத்திற்கு பிறகு ஒரு கிறிஸ்துமஸ் மரத்தை ஜெர்மனியிலிருந்து பாரிஸிற்கு கொண்டு வந்து ஒரு விழா கொண்டாடினார். இந்த இளவரசி விழா கொண்டாடிய பிறகே கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்களில் கிறிஸ்துமஸ் மரம் நுழைந்ததாக அந்நாட்டு வரலாறு கூறுகின்றது.
18ஆம் நூற்றாண்டுகளில் ஜெர்மனி, பிரான்ஸ், ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் கிறிஸ்துமஸ் மர அலங்காரம் வெகுவாக பரவியது. இங்கிலாந்து நாட்டு இளவரசி விக்டோரியா ஜெர்மன் நாட்டு இளவரசர் ஆல்பர்ட்டை காதல் திருமணம் செய்து கொண்டார். 1841இல் ஆல்பர்ட் ஒரு அலங்காரம் செய்யப்பட்ட மிக பிரம்மாண்டமான கிறிஸ்துமஸ் மரத்தை இங்கிலாந்து வின்ஸ்டர் அரண்மனை மாளிகையில் வைத்தார். இதன் பின்பே கிறிஸ்துமஸ் மரத்தின் கலாச்சாரம் இங்கிலாந்து நாட்டில் தீவிரமாக பரவியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த 1841 சம்பவத்திற்கு பிறகு ஆங்கிலேயர்கள் ஆட்சி செய்த நாடுகளில் எல்லாம் கிறிஸ்தவமும் கிறிஸ்துமஸும் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்களும் கூடவே இந்த கிறிஸ்துமஸ் மரமும் ஒரு வழக்கமாக மாறிவிட்டது. நாளடைவில் உலகம் முழுவதும் பரவி தற்போது கிறிஸ்துமஸ் என்றாலே கிறிஸ்துமஸ் மரம் இருக்கணும்பா என்கிற எண்ணம் பரவிவிட்டது. இந்த கிறிஸ்துமஸ் மரம் ஒவ்வொரு நாடுகளிலும் வேறுபடுகின்றது. அந்தந்த நாடுகளில் முக்கோண வடிவில் வளரக்கூடிய மரங்கள் பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. சில நாடுகளில் பயன்படுத்தப்படும் கிறிஸ்துமஸ் மரங்கள் பற்றி பார்க்கலாம். முதலில் ஜெர்மனி மற்றும் யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவில் ஜெர்மன் அமெரிக்கன் கிறிஸ்துமஸ் ட்ரீ என்பது ஃபிர் ட்ரீஸ். ஃபிர் வகை மரங்கள் கிறிஸ்துமஸ் மரமாக பயன்படுத்தப்படுகின்றது. இந்த ஃபிர் ட்ரீ என்பதே பழங்காலத்தில் ஓக் ட்ரீயாக அழைக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. ஜெர்மனியிலும் அமெரிக்க நாடுகளிலும் இதே மரங்கள் தான் இன்னும் கிறிஸ்துமஸ் மரமாக பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இங்கிலாந்து நாட்டில் கிறிஸ்துமஸ் மரம் யுனைடெட் கிங்டம் கிறிஸ்துமஸ் ட்ரீ என்பது நார்வே ஸ்ப்ரூஸ் என்கிற மர வகைகள். இந்த வகை மரங்கள் இங்கிலாந்து தேசத்தில் கிறிஸ்துமஸ் மரங்களாக பயன்படுத்தப்படுகின்றது. அடுத்ததாக ஆஸ்திரேலிய கிறிஸ்துமஸ் மரம் தி ஆஸ்திரேலியன் கிறிஸ்துமஸ் ட்ரீ என்பது வெஸ்டர்ன் ஆஸ்திரேலியாவில் நியூட்சியா என்கிற மஞ்சள் நிற இலைகள் கொண்ட மரம். கிறிஸ்துமஸ் மரமாக கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்களில் இந்த வகை மரங்களை பயன்படுத்தப்படுகின்றது. அடுத்ததாக இந்திய கிறிஸ்துமஸ் மரம் தி இந்தியன் கிறிஸ்துமஸ் ட்ரீ என்பது அரக்வாரியா கொலம்னாரிஸ். கொலம்னாரிஸ் என்கிற ஆஸ்திரேலிய வகை மரம் இந்தியாவில் கிறிஸ்துமஸ் மரமாக பயன்படுத்தப்படுகின்றது. இந்த வகை மரங்கள் சற்று விலை மதிப்பு அதிகம். இந்த மரம் கிடைக்காதவர்கள் கேசுவாரினா ட்ரீ, அதாவது சவுக்கு மரம். இந்த சவுக்கு மரத்தை கிறிஸ்துமஸ் மரமாக இந்தியாவில் பயன்படுத்தி வருகின்றனர். உலக அளவில் 16 வகையான கிறிஸ்துமஸ் மரங்கள் உள்ளன. இவற்றில் அதிகமாக ஃபிர் ட்ரீ வகை மரங்களே பயன்படுத்தப்படுகின்றது. ஃபிர் வகை என்றால் ஊசி இலை கொண்ட முக்கோண வடிவ வகை மரங்கள். குறிப்பாக balsam fir, Fraser fir, Canaan fir, Douglas fir, grand fir, noble fir, concolor fir, white pine, Scotch pine, Virginia pine, blue spruce, Norway spruce, white spruce, Arizona cypress, Leyland cypress மற்றும் ரெட் செடார் ஆகியவைகளாகும். இத்தனை வகை கிறிஸ்துமஸ் மரங்கள் இருந்தாலும் நோபல் ஃபிர், ஃப்ரேசர் ஃபிர் மற்றும் பால்சம் ஃபிர் ட்ரீஸ் இந்த 3 வகை மரங்களே உலகளவில் அதிகமாக கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தில் பயன்படுத்தப்படுகின்றது. இதுவே கிறிஸ்துமஸ் மரம் தோன்றிய வரலாறு. சில சுவாரஸ்யமான தகவல்களை சொல்கின்றேன். மிக உயரமான 121 அடி கிறிஸ்துமஸ் மரம் டக்ளஸ் ஃபிர் ட்ரீயில் 1950ஆம் ஆண்டு டிசம்பரில் அமெரிக்காவின் சியாட்டிலில் உள்ள நார்த்கேட் வணிக வளாகத்தில் அமைக்கப்பட்டு அலங்கரிக்கப்பட்டது.
அதன் பின்பு 237 அடி உயரம் உடைய செயற்கை கிறிஸ்துமஸ் மரமானது இலங்கையில் கொழும்பு நகரில் அலங்கரிக்கப்பட்டது. உலகின் உயரமான செயற்கை கிறிஸ்துமஸ் மரமாக இந்த மரத்தை தான் குறிப்பிடுகின்றனர். 2010ஆம் வருடம் பெல்ஜியம் நாட்டில் மேல்மடி என்கிற இடத்தில் வைக்கப்பட்ட கிறிஸ்துமஸ் மரமானது ஏறத்தாழ 19,462 வண்ண விளக்குகளினால் அலங்கரிக்கப்பட்டு சாதனை படைத்தது குறிப்பிடத்தக்கது. 2007ஆம் ஆண்டு பிரேசில் நாட்டில் ரியோ டி ஜெனீரியோவில் 85 மீட்டர் உயரம் உடைய மிக பெரிய மிதக்கும் கிறிஸ்துமஸ் மரமானது 2.8 மில்லியன் மைக்ரோ விளக்குகளினால் அலங்கரிக்கப்பட்டு வைக்கப்பட்டது. 2010ஆம் ஆண்டு கல்ஃப் கண்ட்ரியான அபுதாபியில் அமைக்கப்பட்ட கிறிஸ்துமஸ் மரமானது 181 நகைகளினால் அலங்கரிக்கப்பட்ட விலை உயர்ந்த கிறிஸ்துமஸ் மரமாக கருதப்படுகின்றது. 1886ஆம் ஆண்டு வாங்கப்பட்ட 12 இன்ச் உயரமுடைய கிறிஸ்துமஸ் மரமே மிக பழமையான கிறிஸ்துமஸ் மரமாக கூறப்படுகின்றது. இங்கிலாந்தை சேர்ந்த ஜானட் பார்க்கர் என்பவரே இந்த பழமையான அழகிய கிறிஸ்துமஸ் மரத்தின் சொந்தக்காரர் என்பது குறிப்பிடத்தக்கது. எது எப்படியோ இந்த கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தில் இந்த அழகான பச்சை மரங்கள் இயேசுவின் பிறப்பை கிறிஸ்தவர்களுக்கும் மற்ற எல்லா மக்களும் இயேசுவை நினைவு கூறும்படி செய்யும் ஒரு அடையாளமாகவும் பசுமையையும் அன்பையும் மற்றும் அழகையும் பிரதிபலிக்கும் ஒரு உயிராக திகழ்கின்றது என்பதே உண்மை. இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை மாதத்தில் உங்கள் வீடெங்கும் மகிழ்ச்சி நிறைந்திருப்பதாக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். கிறிஸ்துமஸ் தாத்தா யார், எப்படி தோன்றினார் என்கிற வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது, பார்த்து கொள்ளுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். நம் bible wisdom tamil சேனலை உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள்.